தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
பதினான்காவது ஆண்டாக மலேசியாவில் உலக தாய்மொழி தின கொண்டாட்டம். தமிழ் அறவாரியத்தின் முயற்சியில் மலேசியாவில் பதினான்காவது ஆண்டாக உலக தாய்மொழி தின கொண்டாட்டம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் திகதி உலகம் முழுவதும் தாய்மொழி தினம் அனுசரிக்கப்படுகிறது. அந்த வகையில் இக்ராம், டொங்ஸோங், L L G Cultural Development Centre, S E Malaysia Orang Asal ஆகிய அமைப்புகள் தமிழ் அறவாரியத்துடன் இணைந்து தாய்மொழி தின நாளை கொண்டாடினர். ஒவ்வொரு ஆண்டும் இத்தினத்தை முன்னிட்டு தமிழ் அறவாரியம் பல போட்டிகளை ஏற்பாடு செய்து அதில் தமிழ் பள்ளி மாணவர்களை பங்கெடுக்கச் செய்யும். அதே போன்று இவ்வாண்டும் தமிழ் பள்ளி மாணவர்களுக்கான ஓவியம் மற்றும் கட்டுரை போட்டிகள் நடத்தப்பட்டன. போட்டிகள் முன்னதாகவே நடத்தப்பட்ட நிலையில் பரிசளிப்பு விழா டெவன் பஹாசா டான் புஸ்தகாவில் நடைபெற்றது. ஓவிய போட்டியில் புனித பிலோமினா கான்வென்ட், பாட்டிக்சன், நீலாய், தமான் துன் அமினா, சிதம்பரம் பிள்ளை, நடேச பிள்ளை, லின்சம் ஆகிய தமிழ் பள்ளிகளைச் சேர்ந்த மாணவர்கள் பங்கெடுத்து பரிசுகளையும் வென்றனர். கட்டுரை போட்டியில் நடேச பிள்ளை, நீலாய், பண்டார் ஸ்ரீ செண்டாயான், கோல்ஃபில், பண்டார் ஸ்பிரிங் ஹில்ஸ், புக்கிட் மர்தாஜாம், ஐகாம், சங்லூன் ஆகிய தமிழ் பள்ளிகளின் மாணவர்கள் பரிசுகளை தட்டிச் சென்றனர். பரிசளிப்பு விழாவில் மலேசியாவிற்கான வங்களாதேச துணை உயர் ஆணையர் மொஹமட் கோர்ஷெட் அலாம் கஸ்தஹிர் கலந்து கொண்டு உரையாற்றியதோடு மாணவர்களுக்கு பரிசுகளை எடுத்து வழங்கினார். தமிழ் பள்ளிகள் மட்டுமின்றி தேசிய பள்ளிகளிலும் சீன பள்ளிகளிலும் ஏராளமான போட்டிகள் நடத்தப்பட்டு மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. இந்த பரிசளிப்பு விழாவில் சீன மொழி, ஜாவி, தமிழ் மொழி ஆகியவற்றில் எழுதும் வழிமுறைகள் அனைத்து இன மாணவர்களுக்கும் கற்றுக் கொடுக்கப்பட்டது. மேலும் மாணவர்களின் ஆடல் பாடல் மற்றும் சிறப்பு படைப்புகளுடன் விழா இனிதே நடந்தேறியது. தாய்மொழியின் அவசியத்தை மாணவர்களுக்கு உணர்த்த வேண்டிய கடப்பாடு அமைப்புகளுக்கு உண்டு. அதனை முதன்மை நோக்கமாக கொண்டு ஆண்டுதோறும் இவ்விழாவை ஏற்பாடு செய்வதாக தமிழ் அறவாரியத்தின் செயலவை உறுப்பினர் புவனேஸ்வரன் தமிழ்மணி கூறினார். இவ்விழா வெற்றி பெற ஆதரவளித்த அனைத்து இணை ஏற்பாட்டாளர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் கூறினார்.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் குகனேஸ்வரன் தமிழ்மணி. நான் மலேசிய தமிழ் அறவாரியத்தின் செயலவை உறுப்பினர், இந்த உலக தாய்மொழி நாள் குழுவின் ஏற்பாட்டு குழு தலைவர். இன்றைய நாளில் நாம் வந்து கடந்த இருபத்தி ஒன்று பிப்ரவரியில் நம்ம வந்து உலக தாய்மொழி நாளை வந்து கொண்டாடினோம். அதை தொடர்பாக இரண்டு மாதங்களுக்கு கட்டுரை எழுதும் போட்டியும் ஓவிய போட்டியும் வந்து நடத்தப்பட்டது. மலேசியாவில் உள்ள அனைத்து தமிழ் பள்ளிகளும் இதில் கலந்து கொண்டிருந்தனர். கலந்து கொண்ட பள்ளிகளுக்கு அனைவருக்கும், எங்களுக்கு ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் பள்ளிகளுக்கும் தமிழ் அறவாரியத்தின் சார்பில் நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். வெற்றியாளர் அனைவர்களுக்கும் பரிசு வழங்கும் நிகழ்வு இன்று. இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட அனைத்து வெற்றியாளர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிதனை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதை தொடர்ந்து நம்மளுக்கு ஆதரவு வழங்கிய இணை இயக்கங்கள் அனைவருக்கும் எங்களுடைய சார்பில் நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒரு இனம் வாழ மொழி அவசியம். அதுபோன்று நம் தமிழ் மொழியை நாம் உலகமெங்கும் பறைசாற்ற வேண்டும். அந்த வகையில் இந்த தமிழ் அறவாரியம் எடுத்த இந்த முன்னெடுப்பு இது பதினாலாவது ஆண்டாக நாம் வந்து இந்த நிகழ்வுகளை நடத்தி கொண்டிருக்கின்றோம். நாளுக்கு நாள் நிறைய மாணவர்கள் வந்து இதில் பங்கெடுக்கிறாங்க. ஆதரவும் எங்களுக்கு வந்து நிறைய நல்கி வராங்க. அந்த வகையில் வந்துட்டு அடுத்த ஆண்டுக்கும் வந்து தொடர்ந்து இது போன்ற ஆதரவுகளை தமிழ் பள்ளியும் தமிழ் சமுதாயமும் வழங்க வேண்டும். சிறப்பு பிரமுகராக பங்களாதேசத்தின் மலேசியாவுக்கான சிறப்பு தூதர் திரு முகமது கிஷோர் அலாம் கதார் அவர் வந்து கலந்து கொண்டு சிறப்பித்திருந்தார். இதை தொடர்ந்து மற்ற இயக்கங்கள் நம்முடன் வந்து கரம் சேர்த்த இக்ராம் இயக்கம் திரு முகாட் அமீன் அவர்கள் சேர்ந்திருந்தார். நம்மளோட மலேசிய தமிழ் அறவாரியத்தின் துணைத் தலைவர் திரு சுப்பிரமணியம் மற்றும் மிஸ்டர் ஸ்டான்லி யோங், Pengerusi Gabungan Bertindak Malaysia, அப்புறம் Dewan Bahasa dan Pustaka டாக்டர் அசீசுல், அப்புறம் புவான் அங் கியோக் கி நாய் Pengerusi Pusat Kebudayaan L L G. இதை பார்த்தோமாக்கா இது வந்து ஒரு கூட்டு முயற்சி. மொழி வாழ வேண்டும் என்றால் நாம் அனைவரும் ஒன்று சேர வேண்டும். அதனால் இந்த நிகழ்வு வந்து பார்த்தோமாக்கா தமிழ் அறவாரியம் முன்னெடுப்பு செய்தது பதினாலு ஆண்டுகள் முன்பு, தொடர்ந்து நடத்தி வரோம். நம்மளுடன் சேர்ந்து மற்ற இயக்கங்கள், நான் குறிப்பிட்டது போல மற்ற இயக்கங்கள் நம்மளுடன் ஒன்று சேர்வதால் டொங்ஜோங், ஜவுஜோங், கேல் சைனீஸ் அசம்பிளி ஹால் இவங்கள் அனைவரும் ஒன்று சேர்வதனால் இந்த நிகழ்வு வந்து மிக சிறப்பாக நடைபெறுகிறது. இன்று வந்துட்டு கட்டுரை எழுதும் போட்டி மற்றும் வர்ணம் தீட்டும் போட்டி, இந்த போட்டியானது வந்து மலாய்ப்பள்ளி மாணவர்களும் சீனப்பள்ளி மாணவர்களும் ஒராங் அசால் அந்த மாணவர்களும் சேர்ந்து தமிழ் பள்ளி மாணவர்களும் சேர்ந்து வழங்கப்பட்டது. இது இது மேலும் இல்லாமல் இன்று இந்த நிகழ்வில் வந்துட்டு குழுமம் பேச்சு விசாரா பரிராமான்னு சொல்லுவோம். தமிழ் மொழியில வந்து தாய்மொழியின் சிறப்பை வந்து பண்டார் ஸ்பிரிங்கில் தமிழ் பள்ளி வந்துட்டு குழுமம் பேச்சின் வகையை வெளிப்படுத்தியிருந்தாங்க. இது போன்று எதிர்வரும் காலத்தில் வந்து மொழி மொழிக்காக நல்ல நிறைய நிகழ்வுகளை தமிழ் அறவாரியம் நடத்தி கொண்டு வருது. இதே போன்ற ஆதரவு அனைவரும் நல்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நம் மொழி வாழ நம் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படுவோம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.
வணக்கம், நான் திருமதி கணேஸ்வரி. நாங்கள் பண்டார் ஸ்பிரிங் ஹில் தமிழ் பள்ளியிலிருந்து வந்திருக்கிறோம். மொத்தம் பதினெட்டு மாணவர்கள் குழும பேச்சு படைப்பு செய்தனர். கட்டுரை எழுதும் போட்டியில சில மாணவர்களுக்கு பரிசு கிடைத்தது. பிறகு குழும பேச்சு படைப்பு ஒன்று படைத்துள்ளனர். இதுதான் நாங்கள் முதல் முறையாக தாய்மொழி தின தின விழாவில் கலந்து கொள்கிறார் மாணவர்கள் கலந்து கொள்கிறார்கள்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.